சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். நமது Real Simple Yoga Foundation இன் அடுத்த கட்ட முயற்சியாக இனி வரும் நாட்களில் திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை கிராமத்தில் முற்றிலும் இயற்கையான சூழ்நிலையில் சிறுமலை சாரலின் கீழ் அமைந்துள்ள மல்லத்தான் பாறை என்ற பகுதியில் ஆதி பரஞ்சோதி சகலோக சபையுடன் இணைந்து ஒரு நாள் யோக பயிற்சிகளை கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த ஒரு நாள் பயிற்சி என்பது மாதத்தின் முப்பது நாட்களில் எந்த நாளை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். பயிற்சி முறை என்பது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக எளிய முறை ஆசனங்கள், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக பரிகார பூஜைகளுடன் கூடிய எளிய முறை பிராணாயாம பயிற்சிகள், மன ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காக மந்திர உபதேசத்துடன் கூடிய எளிய முறை தியான பயிற்சிகள் மற்றும் இயற்கை வாழ்வியல் முறைகள் பற்றி முழுமையான விளக்கத்துடன் விரிவாக தனிப்பட்ட முறையில் சிறப்பு கவனம் எடுத்து கற்றுத்தரப்படும். பயிற்சிக்கு முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து உங்கள் பெயரினை முன்பதிவு செய்து பயிற்சியில் கலந்து கொள்ளவும். ஆதி பரஞ்சோதி சகலோக சபையின் சிறப்பு அம்சம் என்னவென்றால், இதன் ஸ்தாபகர் பட்டாச்சாரியார் திருவேங்கட ஜோதி சுவாமி அவர்கள் கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த ஆதி பரஞ்சோதி சகலோக சபை மூலம் பல்வேறு ஆன்மீக பணிகளை செய்து வருகிறார். மற்றும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று வராகி மற்றும் நரசிம்மர் யாகமும், பௌர்ணமி அன்று சத்யநாராயண விரத பூஜையையும் வெகு விமர்சையாக கடந்த முப்பது ஆண்டுகளாக செய்து வருகிறார். மற்றும் இந்த ஆதி பரஞ்சோதி சகலோக சபையில் கோவர்த்தனகிரி என்ற கோசாலையும் அமைந்துள்ளது. இந்த கோசாலையில் ஒரு ஐம்பது கோமாதாக்கள் வளர்க்கப்படுகிறது. இந்த சபையில் தினமும் காலையில் கோமாதா பூஜையும் நடைபெறும். இப்படி பல்வேறு ஆன்மீக பணிகள் நடைபெறும் இந்த புண்ணிய ஸ்தலத்தில் நாம் இந்த ஆண்டு முதல் பயிற்சிகளை கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பக்தர்களும் பொதுமக்களும் தவறாமல் பயிற்சியில் கலந்து கொண்டு, அதேபோல் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நடக்கும் சிறப்பு பூஜையிலும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளையும் ஜெயித்து உடல் ஆரோக்கியத்தையும் பாதுகாத்து எல்லா நலன்களும் பெற்று வெற்றியடைய வாரீர் என அன்புடன் அழைக்கின்றோம். சந்தோஷம்.